ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.
சார், நீங்கள் இந்த நெகட்டிவ் thought டை பற்றி சொல்லும்போது கோபத்தை பற்றி ஒன்று சொன்னீங்க. கோபத்தை எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஆக்கப்பூர்வமாக யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி நல்ல வேலைகளை செய்யலாம் அப்படின்ட்டு சொன்னீங்க. கோபத்தை யூஸ் பண்ணி எப்படி நல்ல வேலைகளை செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? கோபத்தை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல வேலையை முடிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் தான் சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக நிறைய இருக்குது. ஒரு ஒன்று ரெண்டு உதாரணங்கள் இல்லை, நிறைய உதாரணங்கள் இருக்குது.
சரி.
பல நேரத்தில் எனக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றிடுவேன் நான். என்னென்னா, நான் என்னுடைய ஸ்டாஃப் அவன் சரியாக ஒர்க் பண்ணல, ஒரு வேலையை கொடுக்குறேன், கடைசி நேரத்தில் சொதப்பிட்டான்.
ம்.
அது சொதப்புனது வந்து அவனுடைய சோம்பேறித்தனம்னு வச்சுங்களேன். அவன் மேலே நல்ல கோபம் எனக்கு. உடனே என்ன பண்ணால், அடுத்தது என்ன பண்ணால், சரி அந்த அந்த இடத்துக்கு அவன் பொருத்தமான ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆளை மாற்றுறது. ஆளை அந்த கோபத்தை வந்து எப்படி காட்டணும் அப்படின்னா, நம்ம அவனை திட்டுறதுனாலேயோ அவனை வந்து நம்ம பனிஷ்மெண்ட் பண்ணுறதுனாலையோ மாறப்போகிறது கிடையாது.
அந்த கோபத்தை பயன்படுத்தி ஆளை மாற்றுறது.
ஆமாம், ஆளை மாற்றி அடுத்த தடவை இவன் வேணாம், அந்த போஸ்ட்டுக்கு அவன் தகுதியானவன் இல்லை அப்படின்ட்டு வேற ஆள் விட்டோன்னே அவன் என்னென்னு முழிச்சான், நீ வந்து கடைசி நேரத்தில் இந்த மாதிரி சொதப்பிட்ட வேணாம் அப்படின்னு.
ம்.
நம்ம அந்த கோபம் வரலன்னு வச்சுங்களேன், நான் எகைன் என்ன பண்ண அவனையே தான் அந்த வேலைக்கு அனுப்பிச்சிருப்பேன்.
மறுபடியும் அதே மாதிரி தப்பு நடக்கும்.
அதே மாதிரி தப்பு பண்ணால் எனக்கு லாஸ் ஆகும். ஸோ நான் வந்து அந்த கோபத்தை வச்சு அந்த ஆளை மாற்றிட்டேன், மாற்றி ஆக்கப்பூர்வமான வேலையாக மாற்றிட்டேன். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள்.
நம்ம இந்த மாதிரி சமயத்துலலாம் எப்பவுமே அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டு அதே ஆளை வச்சுருக்கிறது சரியான,
அமைதியாக இருந்து தனக்குள்ளார போராடிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து தன் உடம்பை தான் கெடுக்குமே தவிர செயல் மாற்றங்கள் எதுவும் நடக்காது.
ஆமாம், சரியானது இல்லை அதெல்லாம்.
ஆமாம், அதனால் செயல் மாற்றம் தான் முக்கியம். அது ஒன்று. நம்ம நம்முடைய மிஸ்டேக்னால நம்மளை ஒருத்தவங்க ஒரு ஒரு அவமானப்படுத்துகிறாங்க, அந்த அவமானம் நமக்குள்ள ஒரு கோபமாக மாறுது.
சரி.
அப்ப நம்ம வந்து நம்மளை சரி பண்ணி ஆகணும், நம்ம வளர்ச்சி அடைஞ்சாகணும் அப்படிங்கிற வேகம் ஏற்படலாம்.
ம். ம். அந்த கோபத்தை வந்து நம்ம வந்து முன்னேறி ஆகணுன்ட்டு வைராக்கியமாக மாற்றிக்கணும்.
செய ஆமாம், முன்னேறி ஆகணுங்கிற ஒரு வேகத்தை காட்டும்போது அந்த வைராக்கியமாக மாற்றி செயல்படலாம்.
ஓகே.
நம்மளும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நம்மளை அவமானப்படுத்தவங்க மத்தியில் கூட நம்ம வந்து சிறப்பாக வாழலாம். அவங்களுக்கும் உதவி, அவங்களால தான் வந்திருக்கிறோம் நாம்.
ம்.
ஸோ அவங்க நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமானவங்க, அவங்களையும் அங்கீகரிச்சுக்கலாம்.
சரி. இந்த மாதிரி கோபத்தை கூட அப்படி மாற்றிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் அது செயல் பக்கம் திரும்பினீங்கன்னா அது நல்ல விதமாக மாறும்.
ஓகே.
பழி வாங்குற மாதிரி பக்கம் போகாமல் நாம் எப்படி நல்லது பண்ணணும், எப்படி அதிலிருந்து சரி பண்ணணுங்கிற மாதிரி பார்க்கலாம்.
ஓகே. அப்போ வந்து ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபத்தில் திட்டுறது, இந்த என்ன சொல்கிறது, சில பேர் அடிச்சுக்கோ அடிச்சிருவாங்க, அந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யக்கூடாது இல்லைங்களா?
அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க உணர்ச்சி கோபம் வந்துச்சு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அடிச்சுட்டாம்பாங்க. உண்மையில் யாருக்குமே அவங்க அறிவை பயன்படுத்தி தான் அடிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோபம் வந்த உடனே அடிக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அறிவை அவங்களுக்கு வந்து ஓகே பண்ணிட்டுது.
ம்.
என்னென்னா, இவனை நீ அடிச்சினா கூட உனக்கு பாதிப்பு கிடையாது, அப்படின்னு அறிவு டிக் அடித்ததுனால மட்டும்தான் நம்ம அவங்க அடிக்கிற அளவுக்கு போகிறாங்க.
ம். ம்.
ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அந்த கன நேரத்தில் அறிவு வேலை செய்யுதாங்கிற கேள்வி வரலாம். அறிவு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வேலை செய்யும்.
ஆமாம்.
இப்போ இதே இவங்களை திட்டினவங்க வந்து ஒரு பெரிய அதிகாரியாவோ இல்லை ஒரு பெரிய மினிஸ்டராவோ ஒரு ஹை போஸ்ட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் இவங்க கம்முன்னு தான் போயிருப்பாங்க.
ம்.
ஏன்னா இவங்க அறிவு உடனே சொல்லும், இங்கே நீ கோபத்தை காமிச்சனா நீ ஒளிஞ்சிருவ, நீ காணாமல் போயிடுவ அப்படின்னு காமிக்கும்.
ஆ. ஆமாம். ம். ம்.
ஸோ நான் அறிவு டிக் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் செயல்படவே முடியும். இல்லை இவங்க நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இல்லை இவங்களை வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஒய்ஃபு, இவங்களை தாராளமாக எது வேணாலும் பண்ணனாலும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவு ஓகே பண்ணுறதுனால தான் அவங்க ஈஸியாக கோபத்தை காட்டுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அறிவு வேலை செய்யுது அந்த கேப்லனா கண்டிப்பாக வேலை செய்யுது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அறிவு முடிவு எடுக்குது. ஸோ நம்ம இதே அறிவு, இந்த கோபங்கிறது இயற்கையானது, என்னை மீறி தான் வருது, இது வந்து இயல்பானது தான், இதுக்கு நம்ம பொறுப்பெடுக்கக்கூடாது.
ம். ம்.
எப்படி செயல்பட்டால் நாம் வந்து அந்த கோபத்தை கூட நல்ல விதமாக செயல்பட முடியும், அவங்க மாறணுங்கிறதுக்காக தான் நீங்கள் கோவப்படுறா கூட எப்படி மாற்றணும் அவங்கள அப்படிங்கிற மாதிரி அறிவு முடிவு எடுத்துச்சுன்னா அந்த கோபத்தை கூட நம்ம அழகாக காட்டலாம், வேறு மாதிரி காட்டலாம்.
ம். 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 ம்.
இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அறிவு வேலை செய்யும். அறிவு முடிவு எடுக்குது. நம்ம நினைக்கிறோம் முடிவு எடுக்கலன்னு நினைக்கிறோம், முடிவு எடுத்ததுனால தான் ஒருத்தர் அடிக்கவும் செய்கிறோம், ஒருத்தர் கம்முனும் போகிறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கோபம் வந்து பல விதமான சூழ்நிலைகளில் வருது.
ஆமாம்,
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சூழ்நிலைக்குள்ள எப்படி செயல்பட்டால் வந்து சரியாக இருக்கும்.
இங்கே இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, கோபத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, கோபத்தை நிர்வாகம் பண்ணுறதில்ல, அது பை நேச்சர்.
ஓகே. ஆச்சா.
ஏன்னா அது வெளிப்பட்டு விட்டு தான் நமக்கு தெரியவே ஆரம்பிக்கும். ஸோ அங்கே வேலை இல்லை, பட் செயல் ரீதியாக இது எப்படி அணுகுனா இது சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற வேகத்துக்கு இந்த எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது.
ம். ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது.
கோபங்கிற எனர்ஜி செயல் ரீதியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அறிவை பயன்படுத்தி இதை ஆக்கப்பூர்வமாக பண்ணிக்க முடியும்.
ம். ஆமாம். இது வந்து ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
நம்ம வந்து இப்படி தான் பயன்படுத்தணும்னுலாம் நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பாக. ஆமாம், அப்படிலாம் அந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ நீங்கள் இந்த ஒன்றே ஒன்று இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வந்துட்டால் போதும்.
என்னது?
கோபங்கிறது இயற்கையாக வரக்கூடியது, அது என்னுடைய கோபம் இல்லை, நான் உருவாக்கின கோபம் இல்லை, தானாக வருது. கோபத்துக்கான கருத்தாக நான் கிடையாது, என்னுடைய இயல்பிலிருந்து வெளிப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற நிதானங்கிறது தன்னால் வந்துடும்.
ம்.
அந்த நிதானத்தை தான் நாம் வந்து இங்கே வந்து இந்த கேப், கோபங்கிற உணர்வுக்கும் செயலுக்குமான கேப் தான் அந்த நிதானம். அது எப்போ வரும்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு வந்துடும்.
இந்த மாதிரி கோபத்தை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம்னு சொல்கிறீங்க.
பயன்படுத்த முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும்.
நன்றி.
ஓகே.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்டு நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.